வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில எதிர்பார்க்கப்பட்ட மழை 143 மில்லிமீட்டர் அவலாஞ்சியில் பொழிந்திருக்கிறது. இதுதான் அதிகபட்ச மழை. இன்றிலிருந்து தான் தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தீவிரமடையும். தமிழ்நாட்டிலே நேற்று மாலை பொழிந்த வெப்பச்சலன இடிமழை டெல்டா மாவட்டத்தில் அதிகபட்சமாக நெய்வாசல் தென்பாதி ஒரத்தநாடு தாலுகாவிலே 44 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பொழிந்திருந்தாலும் திருவாரூர் தாலுகா ஆபீஸிலே 32 மில்லிமீட்டரும் மற்றும் பல்வேறு இடங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை, லேசான மிதமான மழையாக கொடுத்திருக்கிறது. விழுப்புரத்து கூட வல்லம் 20 மில்லிமீட்டர் என்ற மழை பல்வேறு இடங்களில் மழைங்க நேற்றைக்கு. ஆனால் நனைக்கு மழை, லேசான மழை, மிதமான மழை. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், நாளைய தேதியை மையமாக வைத்து தீவிரமாக இருக்கும். அதாவது 16ஆம் தேதி கன மிகன மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துக்கு இருக்கிறது, மாவட்டங்களுக்கு இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும். இன்றைக்கு 14 சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிற நிலையில நாளை 20 சென்டிமீட்டரும் 25 சென்டிமீட்டர் கூட எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு இப்போ 20ம் நாளை 25ம் எதிர்பார்க்கலாம். வால்பாறைக்கு ஒரு 15 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரிக்கு 10-15 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம், 10 உறுதி. அதே போல குற்றால அருவிக்கு அதிகம் நீர்வரத்தை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வங்க கடலோரம் நேற்று போல் மழை இருக்காது. ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே தூறலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை கணவாய் வழியாக மேகங்கள் உள் மாவட்டங்கள் வரும். கடலோரம் வரைக்கும் மிரட்டு வானம் கொடுத்தாலும் மெல்லிய தூறல் நனைக்கும் மழை இருக்கலாமே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அதுவும் உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த சிஸ்டம் 22ஆம் தேதி, அது வடகிழக்கு மாநிலம்தான். மாத இறுதியில மீண்டும் வலுவான நிகழ்வு. விரிவான அறிக்கையை பார்க்க.